மாமி, எவ்வளவு நேரமா தான் நாம வெயிட் பண்றது? மைனி,
மேனகா, ம்.
என்ன மைனியும் சம்பந்திக்காரியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சிக்னல் கொடுத்துக்கிட்டுதாவோ? இவ என்ன ஜன்னலோட யாரு நிக்கா? என்ன chinna ponnu? மேல சொல்ல வீட்டுக்குள்ள ஜன்னலோட குதிச்சுட்டா?
ஆமா, வந்த வேலையை பார்க்கண்டமா.
எடி, ஜன்னலோட வீட்டுக்குள்ள எதுக்கு நீ சாடுன? மாமி, இந்த லேடி யார் இது? யாரு? இந்த வீட்டு வேலைக்காரியா இருப்பா. வேலைக்காரியா? இந்த வீட்டு ஓனரே நான் தான் டி. மேல சொல்ல, அட்ரஸ் அக்கா, அட்ரஸ் அக்கா, அட்ரஸ் அக்கா. காப்பி ஆறதுக்குள்ள காப்பிய குடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வீட்டை விட்டு கிளம்புங்க. அடியே, யார கேட்டு நீ ஜன்னலோட குதிச்சு வீட்டுக்குள்ள வந்த? வெளிய போட்டி பிச்சைக்காரி. chinna ponnu, நாமளும் வீட்டுக்குள்ள போறதுக்கு நேரம் வந்துட்டு, வா போவோம்.
சவுண்ட் சரோஜா, என்ன நடக்கீங்க? இந்த பிள்ளை யாரு? இவ எதுக்கு எங்களை அசிங்கப்படுத்துதா?
சொல்லிக்கிட்டு இருக்கலாடி, வீட்டை விட்டு வெளிய போட்டி பிச்சைக்காரி. யாரு பிச்சைக்காரி?
எப்பா எப்பா அங்க பாருப்பா, அம்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. பேசாம இருல, நான் ஏதாவது ஒண்ணு சொன்னா உங்க அம்மா கேட்கவா போறா? எதுக்கு வீண் பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு தானே நான் பாட்டுக்கு மிச்சரா தின்னுகிட்டு இருக்கேன். என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. ஐயோ, எங்க அப்பாவும் எதுவும் கேட்க மாட்டேக்கால. எல்லாருமா சேர்ந்து சண்டை போடுவோம் போலுக்க. எனக்கே பயமா இருக்கு.
இங்க பாருடி, இப்படி நாடு வீட்ல இருந்துகிட்டு நாட்டியம் ஆடிக்கிட்டு இருக்காத. முதல்ல வீட்டை விட்டு வெளிய போன்னு சொன்னேன். உனக்கு என்ன காது செவுடாடி? என்னது, எங்க மேனகாவுக்கு காது செவுடானா கேக்கியா? அப்படின்னா செலவு பண்ணி காது மிஷினை வாங்கி கொடுங்க. எக்கா, பின்ன என்ன மேனகா, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் வந்ததுல இருந்து. வீட்டை விட்டு வெளியே போ, வீட்டை விட்டு வெளியே போன்னு ரெண்டு மூணு வாட்டி சொல்லிட்டாவோ. உனக்கு என்ன காது கேட்காமலா இருக்கு? உன்னை பார்த்து காது கேட்கலையான்னு கேட்டா பாத்தியா? அதனாலதான் செலவு பண்ணுங்கன்னு சொன்னேன். செலவு பண்ணி மிஷினை வாங்கி கொடுங்கன்னு சொன்ன உடனே கிழவி வாங்கி திறக்கல பாத்தியா? நான் கேட்ட ஒரே கேள்வியில கிழவி வாயடைச்சு போயிட்டாவ பாரு.
சவுண்ட் சரோ, உங்க வீடு ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சா ரொம்ப சவுண்டா இருக்கு.
ஆமா, சவுண்ட் சரோஜானா வீடே சவுண்டா தான் இருக்கும்.
யார் அது நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னது?
நான் தான், நான் தான்.
என்ன சரோ இதெல்லாம்?
அனோஸ், நீ கொஞ்சம் பேசாம இரு, நான் பாத்துக்கிடுவேன். என்னெல்லாம் பாத்துக்கிட்டே நிக்க? போய் காப்பியை கொண்டு குடு.
ஏம்மா, அவங்க 4 பேர் இருக்காங்கல்லம்மா, என் கையில 2 காப்பி தானே இருக்கு.
கூறு கெட்டவனே, உன்னை மாப்பிள்ளை பார்க்க வந்தேன். உன் மாமியாருக்கும் உன் வருங்கால பொண்டாட்டிக்கு கொண்டு காப்பியை கொடுன்னு சொன்னேன்.
ஏம்மா, அங்கேயும் 4 பேர் வந்திருக்காங்கல்லம்மா, அவங்கள பார்க்க வச்சு இவங்களுக்கு காப்பிய கொடுத்தா இவங்களுக்கு கொதி விழுந்துராதா?
ஆமா, பின்ன பாக்க வச்சு காப்பியை குடிச்சா இவ ரெண்டு பேருக்கும் கோதிதான் உழும். உங்க வீட்லயே வயித்தால போவும் பாரு. ஆமா மயிலு, எனக்கு ஒரு சந்தேகம். அன்னைக்கு உன் மாப்பிள்ளை அங்க நம்ம வீட்டு பக்கம் வரும்போது நல்ல ரவுடி கெட்டப்போடல வந்தாரு. ஆனா இப்ப பார்த்தா சரியான அம்மாஞ்சி பையன் மாதிரி இருக்கா.
மைனி, அதுவா மைனி, அன்னைக்கு நான் உங்க வீட்டு பக்கம் வரும்போது என்ன யாரும் அடையாளம் கண்டக்கூடாதுல, அதனால நான் மாறு வேஷத்துல வந்தேன் பாத்துக்கிடுங்க.
ஓ மைனி, அம்ல மைனி, நல்ல உறவு கொண்டாடுதாம்ல.
இன்னைக்கு என்ன மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்கல்ல, அதனாலதான் மைனி நல்லா குளிச்சு எடுத்து ஷேவிங் எல்லாம் பண்ணி நல்லா நீட்டா இருக்கேன்.
பாரு, மயிலிட்ட கேட்ட கேள்விக்கு அவ மாப்பிள்ள அளவோல பதில சொல்லுதாம்ல. எவ்வளவு திமிரு பத்தியா அந்த கோமட்டி தலை எனக்கு. ஆனா இவன் என் மேல நல்ல பாசம் வச்சிருக்கான். அவங்க அம்மா கிட்ட என்ன விட்டு கொடுக்காம பேசுவோம்னு பார்த்தா இன்னைக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்களா, அதுக்கு குளிச்சு எடுத்து நல்லா ரெடியா நிக்கானாம்ல. இவனையெல்லாம் இங்க பாரு மயிலே, நீ கோவப்படாத, கொஞ்சம் அமைதியா இரு. எப்படிக்கா நான் கோவப்படாம இருக்கேன்? பொண்டாட்டின்னு ஒருத்தி நாங்க இருக்கேன், அவன் என்னடான்னா அவனை மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்கன்னு பெருமையா சொல்லுதான். அந்த மனுஷனை பார்க்க பார்க்க கையில வச்சிருக்கப்பட்ட சூடு காப்பி எடுத்து அவன் தலையில ஊத்தணும் போல இருக்குக்கா. அவ்வளவுதானே, கொஞ்சம் பொறு. இப்ப காப்பி கொஞ்சம் ஆறி இருக்கும் பத்தியா, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சூடு பண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க அம்மைக்கு தலையிலையும் மவன் தலையிலையும் ஊத்தலாம். என்னடி நல்லா அமைதியா இருக்கப்பட்ட வீட்ல கலகத்தை உண்டு பண்ணலாம்னு வந்திருக்கீங்களோ? முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்கடி. என் வீட்ல ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது, நாசம் பண்றதுக்குனே வந்திருக்கீங்களோ? என் பேச்சையும் கேட்காம என் மவன் உன்னை கூப்பிட வந்திருக்கான். அவன்கிட்ட என்ன சொன்ன? உங்க வீட்டு பக்கமே நான் இனி வரமாட்டேன் அப்படின்னு தானே சொன்ன. அப்புறம் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இங்க வந்து நிக்க? அதே மூஞ்சிதான். என்ன அடியாள கூட்டிட்டு வந்திருக்கியோ? ஆமா, சம்பளம் கொடுத்து அடியாள கூட்டிட்டு வந்திருக்கா. உங்க எல்லாரையும் அடிச்சு துவைக்க. உங்ககிட்ட எல்லாம் எனக்கு பேச்சே இல்லடி. வீட்டை விட்டு வெளியே போங்கடி. முடியாது, போக முடியாது. என்ன பண்ணுவிய?
சவுண்ட் சரோஜா, உன் வீடு தேடி நாங்க வந்திருக்கோம். எங்களை மதிக்காம இப்ப வந்து 4 பேர்கிட்ட உட்கார்ந்து பாடு பேசிட்டு நிக்க. நல்ல நேரம் முடியதுக்குள்ள நம்ம வீட்டு விசேஷத்தை முடிப்போம்.
ஆமா, உங்க கதை உங்க வீட்டு விஷயம் எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு தானே வந்திருக்கோம். இல்ல என்னல சும்மா சிரிச்சுக்கிட்டே நிக்க? காப்பியை கொண்டு பொண்ணு கையில குடு. பொண்ணை நல்லா பாத்துக்க. அப்புறம் நான் பொண்ணை பாக்கல, அவ அம்மைய பாக்கலன்னு என்கிட்ட சொல்லக்கூடாது.
ஏம்மா வேண்டாம்மா.
என்னல வேண்டாம்? பொண்ணு நல்லா அளவோல இருக்குல்ல, வசதியான குடும்பம் வேற, ஒத்தைக்கு ஒரு பொண்ணு, எல்லா சொத்து பத்தும் நமக்கு தான் வந்து சேரும்.
ஏம்மா அது வந்து
பாருல, அது வந்து போயிட்டு கிடக்காத, சீக்கிரம் கொண்டு காப்பியை கொடுத்து பொண்ணை பாரு.
ஏம்மா அது பொண்ணு.
ஏம்ல உன் பொண்டாட்டி நிக்காளன்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? அவ வந்ததும் ஒரு வகைக்கு நல்லதுதான். நீ போய் பொண்ணுகிட்ட காப்பியை கொடு. உன் பொண்டாட்டி போய் பஜ்ஜி போண்டெல்லாம் செஞ்சு கொண்டு வருவா. என்ன மயிலே முடிச்சுக்கிட்டு நிக்க? போ போய் பஜ்ஜி போண்டெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வா. இங்க பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. ஆமா மயிலே, அப்படியே ரெண்டு லட்சுமி வடியில பஜ்ஜி போட்டு எடுத்துட்டு வா, உங்க மாமியாருக்கு வாயில வைக்கிறதுக்கு. எவ்வளவு திமிருடி உனக்கு! என் வீட்ல வந்து என் மருமக கிட்ட வேலை வாங்குத. ஓஹோ, இப்பதான் உங்க மருமவன்னு தெரியுதோ? ஆமா, அவ பழைய மருமவ, நான் உட்கார்ந்திருக்கல சிம்ரன், இவ என்னோட புது மருமவ. சிம்ரன் ஆம்ல சிம்ரனே, செவுட்ல ரெண்டு அடிய கொடுத்தா ரன் ஆகி ஓடியே போயிருவா. மாமாவை பாரு, இவ்வளவு கலையபுரம் நடந்தும் மிச்சரம் தின்னுகிட்டே இருக்காரு. ஆமா வந்திருக்கமே, கொஞ்சமாவது நிமிந்து பாக்காரா, ஒரு வாய் மிச்சராவது தாராரா?
நாலு முடி அவரு நிமிந்து பாத்திரக்கூடாதுன்னு தானே தலைய குனிய வச்சு மிச்சர திங்க விட்டுருக்கு.
அதுக்குன்னு இப்படியா சின்ன ஒரு நாளைக்கு 1 கிலோ மிச்சர் திம்பாரு போலுக்க.
1 கிலோ இல்ல, அதெல்லாம் கணக்கே கிடையாது போலுக்கு. காலையில இருந்து ராத்திரி தூங்குறது வரைக்கும் மிச்சரம் தான் தும்பாரு போலுக்கு.
ஆமா, நம்ம மாவரைக்கப்பட்ட மிஷின்ல அரிசியை உளுந்தையும் அள்ளி போடுவோம்ல, அத மாதிரிலாம் வயித்துக்குள்ள மிச்சர் அள்ளி போட்டுக்கிட்டே இருக்காரு. என்னெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கியா? போயாம்ல, இந்த பொண்ணுகிட்ட போய் காப்பியை குடுல.
ஏம்மா, எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கலம்மா.
வாட்? என்ன பிடிக்கலையா? ஆமாட்டி, உன்னதானே சொல்லுதான் பிடிக்கலன்னு. சீக்கிரம் கிளம்பு, இடத்த காலி பண்ணு, காத்து வரட்டும். என்ன மைனியா, நீங்க எதுவுமே சொல்லாம பேசாம நின்னு பாத்துக்கிட்டே இருக்கியோ?
அது ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், கொஞ்சம் பொறு மேனகா.
என்ன மைனியா, இந்த குதிரவால்காரி எப்படி எல்லாம் பேசுதான்னு பாத்தியல?
குதிரவால்காரி பேசுறதையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், அவன் மகன் பேசுறதையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி அங்க ஒரு ஓரமா உட்காந்து மிச்சர் தின்னுட்டு இருக்காருல, அதையும் நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
மாமி, வேஸ்ட் ஆஃப் டைம்.
அது எப்படி சிம்மு வேஸ்ட் ஆஃப் டைம்? கொஞ்ச நேரம் பொறு. ஆமா, கண்ணாடி கிண்ணாடிலாம் போட்டு கொஞ்சம் பந்தாவா வந்திருக்கோம் பத்தியா? நம்மள சவுண்ட் சரோஜா கொஞ்சம் பணக்காரின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா உனக்கு ஒண்ணு தெரியுமாட்டி, அவ தான் பணக்காரி. இந்த வீடே அவளுக்கு தான் சொந்தம். அவளுக்கு மட்டும் நீ மருமவள் ஆயிட்டன்னு வச்சுக்க, இந்த சொத்து பத்தி எல்லாத்தையும் உன் பேர்ல ஒரே மாசத்துல எழுதி வாங்கிடலாம் டி.
சவுண்ட் ஆண்டி நேத்து போன்ல சொல்லும்போது அவங்க பையன் யாரையும் ஏத்து பேச மாட்டான், அம்மாஞ்சி மாதிரி அமைதியா இருப்பான்னு சொன்னாங்க.
ஆமாட்டி, அப்படிதானே இருக்கான்.
என்னம்மா இப்படி சொல்ற? என்ன பிடிக்கலன்னு சவுண்ட் ஆண்டி கிட்ட எவ்வளவு தைரியமா சொல்றான் பாத்தியா?
டி, அதெல்லாம் முதல்ல அப்படிதான் இருக்கும். கல்யாணம் முடிஞ்சதுன்னா எல்லாம் சரியாயிரும். உன் பேச்ச கேட்டு அமைதியே இருப்பான் டி.
நீ சொல்றதையெல்லாம் என்னால நம்ப முடியாதுமா.
என்னடி நம்ப மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? மூத்த பொண்டாட்டி இருக்கா, ஆனாலும் அவங்க அம்மா சொன்னாங்கன்னு ஒரே வார்த்தைக்காக தானே இப்போ உன்னை பொண்ணு பார்க்கறதுக்குன்னு அவன் காப்பியை கொண்டுட்டு வந்து நிக்கான்.
அவங்க அம்மா பேச்ச கேப்பான்னா அப்ப என்ன கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் அவங்க அம்மா பேச்ச தானே கேட்டுக்கிட்டே இருப்பான். என்ன கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க அம்மா பேச்ச தான் கேப்பேன்னு சொல்லிட்டு மூணாவது கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு பார்க்க போக மாட்டான்னு என்ன நிச்சயம்? அப்போ நான் ஒரு ஓரமா நின்னுகிட்டு பொண்ணு பார்க்க வந்தவங்களுக்கு பஜ்ஜி போண்டா சுட்டு கொடுத்துட்டு இருக்கணுமா?
ஏட்டி, இப்படி எல்லாம் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காத டி. அதான் சொல்லுதம்ல, கல்யாணம் முடிஞ்ச கொஞ்சம் நல்லா சரியாயிருவான். அதுக்கப்புறம் அவ அம்மா பேச்சை கேட்கறத விட்டுட்டு உன் பேச்சை கேட்டு நடப்பான் டி.
நீ இப்படி எல்லாம் சொல்லி என்ன நம்ப வச்சு சம்மதிக்க வைக்காதம்மா.
ஏன் இந்த வருத்து வார? வீட்டை பாத்தியா, வீடே என்ன அளவோல இருக்குன்னு.
அதெல்லாம் சரிதாம்மா. வீட்ல நம்ம டாடி எப்பவுமே உன் பேச்சு கேட்டுதானே இருப்பாரு, எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரு. எங்க வீட்ல பாரு, சரோ ஆண்டியோட ஹஸ்பண்ட் ஒரு ஓரமா உட்கார்ந்து மிச்சர் தின்னுகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி மிச்சர் திங்கிற மாப்பிள்ள தான் நமக்கும் வருவான்னு நினைச்சுக்கிட்டு தான் வந்தேன். ஆனா அங்க பார்த்தா இந்த ஆளு ஏத்து பேசிக்கிட்டு இருக்காரு. எனக்கு பிடிக்கவே இல்ல அந்த மாப்பிள்ளைய. ஓஹோ சிம்மு, அப்ப உனக்கு மிச்சர் திங்கப்பட்ட மாப்பிள்ளை தான் வேணும் அப்படிதானே? ஆமாக்கா, மிச்சர் திங்கிற மாப்பிள்ளை தான் வேணும். அவர் பாட்டுக்கு ஒரு ஓரமா உட்கார்ந்து மிச்சர் தின்னுட்டே இருப்பாருல்ல. இல்ல வந்தவளும் அந்த பிள்ளைகிட்ட ஏதாவது ஒண்ணு சொல்லி மனசை கெடுத்துற போறாளுவல. நீ சீக்கிரமா காப்பியை கொண்டு குடு, அப்பதானே அந்த பிள்ளை ஒண்ணே பாக்கும்.
அம்மா, எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல.
மயிலே பரவாயில்லையே, உன் மாப்பிள்ளை உன்னை விட்டு கொடுக்காம பேசுதானே. இந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லுதான் பாரு உன்னை பார்த்த உடனே. என் மாப்பிள்ளை இப்படி எல்லாம் பேசப்பட்ட ஆள் இல்லையேக்கா. நீ எதனா பாத்துக்கிட்டு இருக்க? அவங்க அம்மா கிட்ட இந்த பொண்ணு எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுதாரு பாரு. ஏம்ல இந்த பொண்ணுக்கு என்ன குறைச்சலு? பொண்ணு நல்ல அளவோல இருக்குல, சொத்து பத்தெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. உன் பொண்டாட்டி நினைப்பிலே இருக்கியோ?
ஏமா அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, உன் பேச்சுதானே நான் கேட்பேன். இந்த பொண்ணு வேண்டாம், இன்னும் வேற ஏதாவது பொண்ணு பாப்போமா?
அதான் நான் பார்த்தேன். பாத்தியாலக்கா என் புருஷன் எப்படி பேசுதாம்னு? திமிரு பிடிச்சவன். நானும் ஒரு நிமிஷம் உன் மேல பாசம் அதிகமா வச்சிருக்கானேன்னு நம்பிட்டேனே. மைனி இன்னும் என்ன பாத்துக்கிட்டு இருக்கியா? நமக்கு காப்பி தருவாவோன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேலா?
மேனுச்செல்லாம் கொஞ்சம் வழிய விடு. என்னது இந்த பொண்ணு வேண்டாம், வேற ஒரு பொண்ணை பாப்போமாவா?
அடியே நெட்டச்சி, இங்க எதுக்குடி வந்த? வெளிய போடி. உங்க யாருக்குமே காது கேட்காதோ? என் வீட்டு விஷயத்துல தலையிடுறதுக்கு நீ யாருடி? போலீஸ கூப்பிட்டேன்னு வச்சுக்க, உங்க எல்லாருக்கும் முட்டைய உடைச்சு ஜெயில தள்ளி விடுவாங்க.
போலீஸ தானே கூப்பிடுங்க, நீங்களே கூப்பிடுங்க, நாங்களும் சொல்லுவோம்ல. மருமா ஒருத்தி இருக்கும் போதே மவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கு துடிக்கா ஒண்ணு நானும் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்ல.
மைனி அப்புறம் இந்த வீட்டை பத்தி சொல்லுங்க.
என் மேனுச்செல்லாம் எப்படி சொன்னா பாத்தியாளா? இந்த பொண்ணு பாக்குற கம்ப்ளைண்ட கொடுப்பேன், அப்புறம் எங்க மாமியாரை ஏமாத்தி இந்த வீட்டை எழுதி வாங்கினேல்ல அந்த கம்ப்ளைண்டையும் கொடுப்பேன். மொத்தத்துல எங்களுக்கு முன்னாடியே நீங்க ஜெயில போய் உட்கார்ந்துகிட்டு 1 2 3ன்னு கம்பி எண்ணுவியோ, பரவாயில்லையா?
இங்க பாருடி, உன் சோழி மண்ணாங்கட்டி எல்லாம் உங்க மாமியாரோட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்கிடாத.
அதத்தான் நானும் சொல்லுதேன், உங்க வேலையெல்லாம் உங்களோட வச்சுக்கிடுங்க, எங்க மயில வாழ்க்கையில காட்டாதீங்க.
என்னடி உங்க மயிலா?
ஆமா, மயிலு எங்க வீட்டு புள்ள.
என்னடி மயிலு வீட்டு பக்கமே வர மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அடியாள கூட்டிட்டு வந்திருக்க? ஆமா அடியாளு தான். என்ன பண்ணுவிய இப்போ?
மாப்பிள்ளை பாக்கிறதுக்குன்னு வந்திருக்கோம், ஒரு போண்டா இல்ல ஒரு பச்சி இல்ல, எதையாவது தந்தாவனா தின்னுக்கிட்டாவது இருக்கலாம்ல.
அதான் அங்க ஓரமா உட்கார்ந்து ஒருத்தர் மிச்சர் திங்கார்ல, அவர்ட்ட கொஞ்சம் போல மிச்சர் வாங்கிக்கிடுங்க. நீ வேற மேனகா, நானும் வந்ததுல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், அந்த ஒரு குத்து மிச்சர் கூட தர மாட்டேங்காரு. வயித்துக்குள்ள மிஷின் அரைஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்ப பொண்ணு பாக்கிறதுக்கு ரெடியாயி வந்து நிப்ப.
மயிலு மயிலு அது வந்து
அவங்கிட்ட உனக்கு என்னடி பேச்சு?
அதத்தான் நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில உங்களுக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு?
அவன் என் மவன்.
அவன் மயிலு மாப்பிள்ளை
என் வீட்டுக்குள்ள வந்து நின்னுகிட்டு என்னைய வெட்டி ஏத்து பேசுத. கைய விடு மைனி, அப்படிதான் கைய விடாதீங்க.
என்ன நடக்குங்க?
சம்மந்திமா, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க. என் மவன் எப்படி என்ன காப்பாத்திருவான். நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்க.
மொவன் தானே, காப்பாத்துவான் காப்பாத்துவான் மயிலு.
திமிரு பிடிச்சவனே, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா தட்டுல காப்பியோட பொண்ணு பார்க்க வந்திருப்ப.
ஐயோ ஐயோ மயிலு கழுத்து, என் கழுத்து.
கழுத்தா கழுத்து நெரிச்சு கொன்னுடுறோம்ல, அப்பதானே உன்ன மாதிரி நானும் ரெண்டாவது மாப்பிள்ளைய பார்க்க முடியும்.
மயிலு மயிலு அப்படியெல்லாம் சொல்லாதம்மா.
எவ்வளவு திமிரு இவளுக்கு! என் மவனை கொன்னுட்டு இவன் ரெண்டாவது கல்யாணம்லாம் பண்ண போறாளா? ஆமா, நீங்க மட்டும் மருமவளை உயிரோட வச்சுக்கிட்டு மவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவேளா? அப்ப மயில் மட்டும் மாப்பிள்ளைய கொன்னுட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ண கூடாதோ? அடி பாவிகளா, எல்லாருமே சேர்ந்து எங்க வீட்டுல கலவரமா நடத்துதியே.
இவ பிரச்சனையில என்ன எதுக்கு குனிய வச்சிருக்க?
ஏக்கா, எல்லாம் ஒரு காரியமா தான், கொஞ்ச நேரம் கம்முன்னு கிடங்க. மேனிச்செல்லாம்.
மயிலு, என் மைனி சொல்லிட்டாங்க பாரு.
ஆஹா, மயிலு செல்லம், இவங்க எல்லாரும் பேச்ச கேட்டு என் கழுத்து நெரிச்சு கொண்டு போடாதடி.
அவங்க பேச்ச நான் என்னத்துக்கு கேட்கணும்?
அதானே பார்த்தேன், என் மயிலு செல்லம்னா என் மயிலு செல்லம் தானே.
ஏய் அட கோமிட்டிக்கார தலையா, அவங்க பேச்ச நான் என்னத்துக்கு கேட்கணும்? நானே உன்னை மிதிச்சு கொண்டு போடுவோம்ல. பாரு, நேரா போய் உங்க அம்மா பீரோல இருந்து இந்த வீட்டு பத்திரத்தை எடுத்துட்டு வா. வீட்டு பத்திரமா?
எஸ் கரெக்ட், வீட்டு பத்திரமே தான்.
லேய் மங்குஸ் மண்டையா, பத்திரத்தை போய் எடுத்துட்டு வாரியா இல்ல மூஞ்ச உடைக்கவா?
இல்லம்மா, மயிலுமா, பத்திரத்தை எடுத்துட்டு வாரேன்.
போ. லேய் லேய் மவனே, ஓன்னு சொல்லிட்டு இருக்கம்ல.
காப்பி.
அதை என்கிட்ட கொண்டா. காப்பியாம் காப்பி. மயிலுக்கெல்லாம் ரெண்டு காப்பியை வேஸ்ட் பண்ணிட்டியே. ஏக்கா காப்பி என்னக்கா காப்பி? உங்களுக்கு நான் பூஸ்டே போட்டு தரேன். அதான் மயிலு செல்லம்.
மயிலு, இந்த வீட்டு பத்திரம்.
கூறுகட்டவே என் பேச்சு தான் கேப்பான்னு பார்த்தா இப்ப பொண்டாட்டி பேச்சு கேட்டு பத்திரத்தை எடுத்து கொண்டு வந்து கொடுக்கா. அக்கா இந்தாங்க பத்திரம்.
மயிலு, அத கையில வச்சுக்க.
ஆ சரிக்கா.
மேனிச்செல்லாம்.
ஆ சரி மைனி.
மேனிச்செல்லாம் எல்லாம் எழுதி ரெடியா இருக்குல்ல?
ஆமா மைனி, எல்லாம் ரெடியா இருக்கு.
அத்தை கையில பத்திரத்தையும் பெண்ணையும் குடுமா.
ஆ சரிங்க மைனி, இந்தாங்க தே வாங்கிக்கிடுங்க. உன் மைனிக்காரி என் கைய வளைச்சு முறிச்சு வச்சிருக்கா, நீ என்னடா இந்தாங்க தேன்னு சொல்லிட்டு இருக்கா. எங்க மைனி ஒரு கையை தானே புடிச்சு வச்சிருக்காவோ, இன்னொரு கை இருக்குல்ல, வாங்கிக்கிடுங்க.
மேனிச்செல்லம், அதான் அத்தைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. நம்ம கீதாக்கா என்னத்துக்கு இருக்காவோ?
யா, it's me. என்ன chinna ponnu, ஏன் முதுக டேபிள் மாதிரி ஆக்கிட்ட?
நாலு முடி கம்முனு கட.
வந்ததுக்கு ஒரு கப் காபி கூட வாங்கி தரல, கம்முனு கிடன்னு சொல்லிட்டு கிடக்கா. கையெழுத்து போடுங்க.
என்ன முழிச்சுக்கிட்டு இருக்கிய? இந்த பத்திரத்துல என்னுடைய செல்ல மருமகளாகிய மயிலுக்கு இந்த வீட்டை என்னுடைய முழு சம்மதத்துடன் எழுதி கொடுக்கிறேன். இப்படிக்கு சவுண்டு சரோஜா அப்படின்னு எழுதியிருக்கோம். நீங்க படிச்சு பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கும்ல, அதனால தான் எழுதின விவரம் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். கம்முன்னு கையெழுத்து போட்டு பத்திரத்தை தாங்க பாப்போம்.
அது எப்படி என் வீட்டுல அவளுக்கு எழுதி கொடுப்பேன்? என்ன மைனியோ திடீர்னு மயிலுக்குன்னு சொல்லிட்டியே?
பாரு மேனகா, யாருக்கு எது கிடைக்கணுமோ அவங்களுக்கு தான் கிடைக்கணும்.
மைனி, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், நான் கட்டுப்படுவேன்.
என்ன குதிரவால் மாமியார, சீக்கிரமா கையெழுத்து போட்டு தாங்க, எங்களுக்கும் வீட்டுக்கு கிளம்பணும்ல.
முடியாது, நான் கையெழுத்து போட மாட்டேன்.
என்னது கையெழுத்து போட மாட்டேளா? என்னமோ நீங்க இந்த வீட்டை கஷ்டப்பட்டு கெட்டுன மாதிரில பேசிக்கிட்டு இருக்கிய. சொல்ல போனா இந்த வீடு எங்க மாமியார் கிட்ட இருந்து நீங்க ஏமாத்தி கையெழுத்து போட்டு வாங்கின வீடு தானே. கர்மா, எல்லாம் கர்மா. சீக்கிரமா கையெழுத்து போட்டு தாங்க.
அடி பாவிகளா, ஒட்டுமொத்தமா எல்லாருமா சேர்ந்து என்ன அடிச்சு பிடிச்சு கையெழுத்து போட வைக்கல. நீங்களாம் நல்லா இருப்பீங்களா?
கையெழுத்து போடுங்க, அப்பதான் நாங்க நல்லா இருப்போம்.
கையெழுத்து போடுதேடா, இல்லனா குதிரை வால புடுங்கவா. அடி பாவிகளா, ஊடு கட்டி அடிக்க மாதிரி எல்லாரும் சுத்தி முத்தி நிக்கல.
இன்னும் அடிக்கல, ஞாபகம் வச்சுக்கிடுங்க. சீக்கிரமா கையெழுத்து போடுங்க.
என்ன பண்ணு, சீக்கிரமா கையெழுத்து போட சொல்லு, என் குறுக்கு வலிக்கு.
கீதாக்கா, 2 நிமிஷம் கம்முனு இருங்க.
இருக்கம்மா இருக்கேன்.
கையெழுத்த போடுங்க, இல்லைன்னா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
கையெழுத்த போடுங்க, இல்லைன்னா குதிரவால அறுத்துருவேன். போடுவேன், கையெழுத்து போடுவேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
ஐயோ, இவ ஒருத்தி என் கையையும் பிடிச்சு வச்சிருக்கா, குதிரவாலையும் பிடிச்சு வச்சிருக்கா. எல்லாரும் ஊடு கட்டி அடிக்க போறாளுவா. சீக்கிரமா கையெழுத்து போடுவோம். சவுண்டு சரோஜா, சவுண்டு சரோஜாக்கு சவுண்டு கம்மியாகிட்டே போகுது. கையெழுத்து போட்டுட்டேன்.
மயிலு, இனி உன் கையில உள்ள பத்திரம் தேவையில்லை, என்கிட்ட கொண்டா.
இந்தாங்க.
இந்த பத்திரத்தை நீ பத்திரமா வச்சுக்க. என்ன
சரி மைனி. பாரா மைனி சம்மந்தின்னு உறவெல்லாம் கொண்டாடுதாவள. அப்பா, இவ்வளவு நேரம் குறுக்கு வளைஞ்சு நின்னு நின்னு நிமிரகலிலேயே.
மேனிச்செல்லம், இந்த பத்திரத்தை நீ வச்சுக்க, நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போவோம்.
சரி மைனி. ஏம்மா கொஞ்சம் நவருமா, நான் தான் சோபால உட்காரட்டு.
சரோஜா, இங்க என்ன நடக்கு?
உங்க மகளுக்கு மிச்சர் திங்கப்பட்ட மாப்பிள்ளை தானே வேணும்னு சொன்னா, வந்ததுல இருந்து இங்கனே உட்கார்ந்து மிச்சர் தின்னுகிட்டு இருக்காருல, இவரை கூட்டிட்டு போங்க. உங்க மகளுக்கு ஏத்த ஜோடியா இருப்பாரு. சூப்பர் மயிலு. என் வாழ்க்கைய கெடுக்கலாம்னு பாக்கியா? உங்க வேலைய பாருங்க. இவங்க பெரிய இவங்க, இவங்க வாழ்க்கைய நான் கெடுக்கேன். ஆள பாரு ஆள. எவ்வளவு தைரியமா என்ன பார்த்து ஏத்து பேசுத. அப்படிதான் பேசுவேன். இப்படி எங்கே நிக்காம போங்க, வந்தவங்களுக்கு சூடா காப்பி போட்டு எடுத்துட்டு வாங்க. அடியே நானாடி? ஆமா நீங்க தான் போய் எடுத்துட்டு வாங்க காப்பிய. ஊமக்கட்டனா இருந்த என் மருமவள இப்படி ஏத்து பேச வச்சுட்டீங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருப்பியாடி? மாமியாரே, அவங்க இனியும் நல்லா தான் இருப்பாங்க. உங்க வேலையை போய் பாருங்க.
என் மவளுக்கு ஏத்த மாப்பிள்ளை இந்த வீட்ல இல்லவே இல்ல.
அத தானே மாமி இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கேன். வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம், வேற மாப்பிள்ளை வீட்டுல போய் பார்க்கலாம்.
இந்த சவுண்ட் சரோஜா எங்களை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டா.
அனுஷ்கா, ஏ அனுஷ்கா, சிம்மு, சிம்ரன், சிம்மு ரன் ஆகி போய் 10 நிமிஷம் ஆகுது. மழைக்கு வேற நல்ல கூராப்பா இருக்கு. போங்க போய் நல்லா இஞ்சி தட்டி போட்டு சூடா கம கமன்னு டீ எடுத்துட்டு வாங்க. கூடவே வாழைக்காய் பஜ்ஜி அப்புறம் போண்டா எடுத்துட்டு வாங்க. அடியே அடியெல்லாம் இல்ல, இஞ்சி டீ, இஞ்சி டீ எடுத்துட்டு வாங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, போய் டீயும் பஜ்ஜி போண்டாலாம் போட்டு எடுத்துட்டு வாங்க. அடி பாவி, இவங்க கூட எல்லாம் சேர்ந்து உனக்கு திமிரு கூடி போச்சுடி. அப்படிதான் பேசுவேன். இவ்வளவு நாளா என்ன வேலைக்காரியெல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தீங்க. நான் சொன்னதை செய்யுங்க, இல்லனா இந்த வீட்ல இருக்க முடியாது. அடி பாவிகளா, எல்லாருமே சேர்ந்து வீட்டை அவ பேர்ல எழுதி கொடுக்க வச்சுட்டேல. என் மைனிக்காரிய நானும் இதே மாதிரிதான் ஏமாத்தி வாங்கினேன். கடைசியில என்னையும் ஏமாத்தி என் மருமவ எழுதி வாங்கிட்டாளே. ரொம்ப நன்றிக்கா, உங்களை எல்லாம் என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்.
இங்க பாரு மயிலு, உன் நல்ல எண்ணத்துக்கு தான் உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிருக்கு. இன்னொன்னு, சொத்து நம்ம பேர்ல வந்துட்டுன்னு சொல்லிக்கிட்டு உங்க மாமியார் மாதிரி திமிரு பிடிச்சவளா இருந்துராத. அவங்க உன்ன வேலைக்காரியா பார்த்தாங்க சரி, ஆனா அதுக்குன்னு நீயும் அதே தான் திருப்பி பண்ணணும்னு இல்ல. அவங்கள ஒரு மனுஷியா நடத்து, அதுவே போதும்.
இல்லக்கா, அது எப்படிக்கா நான் நடத்துவேன்? எங்க மாமியார நான் மாமியார் மாதிரி தான் மதிப்பேன். மாமா மிச்சர் பாத்திரம் மட்டும் அப்படியே அச்சய பாத்திரம் மாதிரி மிச்சர் வந்துகிட்டே இருக்கு. திங்க திங்க.
மைனி, மயிலு வீட்டுக்கு வந்த வேலை முடிஞ்சு போச்சு. இனி எங்க வீட்டுக்கும் கிளம்பணும் மைனி.
என்ன மேனகா, உங்க வீட்டுக்கா?
ஆமா மைனி, மயிலு மாமியார் கிட்ட இருந்து இந்த வீட்டை அவ பேர்ல எழுதி வாங்கி கொடுத்தீங்கல்ல, அதே மாதிரி எங்க மாமியார் பேர்ல இருக்க வீட்டை என் பேர்ல எழுதி வாங்கணும் மைனி. வந்து ஹெல்ப் பண்ணுங்க மைனி.
சொத்த இவ பேர்ல எழுதி கொடுக்கணுமா?